போன வீடியோவில் சீக்ரெட் லெவல் எபிசோட் 1 அதோட ஸ்டோரியை பார்த்தோம். இந்த வீடியோவில் எபிசோட் 2ஓட ஸ்டோரியை பார்க்கலாம். இந்த கதையோட ஸ்டார்டிங்கில் ஹீரோ ரோட் சைடில் இருக்க பாட்டி கடையில் சூப் சாப்பிட்டு இருக்கான். அப்போ அந்த பாட்டி கிட்ட உங்கள் சூப் மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அதோட சீக்ரெட் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்குறான். அதுக்கு அந்த பாட்டி, நான் இந்த சூப்பை 60 வருஷமாக செய்கிறேன், அதுதான் இதோட சீக்ரெட் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே சில கேங்ஸ்டர்ஸ் அந்த வழியாக போகிறாங்க. அதில் ஒருத்தன் கையில் போட்டிருந்த டேட்டோவை பார்த்ததும் இவனுக்கு சின்ன வயசுல இவங்க அப்பாவை கொலை பண்ண ஆளோட கையில் இருந்தது இதே டேட்டு தான் அப்படிங்கிற ஞாபகம் வருது. அவங்க அப்பாவை கொன்னது மட்டும் இல்லாம இவனையும் கத்தியால வெட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே ஒரு கிளப்புக்குள்ள போறான். அங்க ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கிட்டையும் உங்க பாஸ் எங்கன்னு கேட்டு பயங்கரமா சண்டை போடுறான். ஹீரோ அங்க ஒரு மாசான ஃபைட் பண்ணாலும் அவனை கடைசியா கழுத்தை அறுத்து கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் இவனை கொன்னவன் அவனோட பாஸுக்கு ஃபோன் பண்ணி உங்களை தேடி ஒருத்தன் வந்தான், அவனை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஹீரோ கிட்ட இருந்த மேஜிக் ரிங்கோட பவர் மூலியமா செத்தவன் மறுபடியும் உயிரோட எந்திரிச்சிடுறான். உயிர் பொழைச்சதும் அவனோட கழுத்தை அறுத்தவனை துரத்திட்டு போய் கொன்னுடுறான். அந்த ரிங்கை யூஸ் பண்ணதுனால இளமையா இருந்த ஹீரோ அவனோட வாழ்நாள்ல கொஞ்சம் காலத்தை இழந்துடுறான். பார்ல இருக்கவன் ஃபோன் பண்ணி சொன்னதுனால இன்னும் நிறைய பேர் ஹீரோவை கொல்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இவன் அவங்க எல்லாருக்கூடையும் பயங்கரமா சண்டை போட்டு ஒரு ஒருத்தரையா கொல்ல ஆரம்பிக்கிறான். ஆனா மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து இவனை அடிச்சே கொன்னுடுறாங்க. இப்போ பூமியில செத்து போனவன் நரகத்துக்கு வந்துடுறான். அங்க இவனோட எதிர்கால உருவம் இவன் கண்ணுக்கு தெரியுது. நரகத்துல இருக்க ஆன்மாக்கள் எல்லாம் இவனை விடாம அடிக்கிறாங்க. அதனால அவன் அங்கேயே மயங்கி விழுந்துடுறான். நரகத்துல மயங்கினவன் மறுபடியும் நிஜ உலகத்துக்கு வந்துடுறான். இந்த தடவை அவன் வச்சிருந்த 4 ரிங்ல ஒரு ரிங்குக்கு பவர் போயிருது. மறுபடியும் பொழைச்சு வந்து அங்க இருக்க ஒருத்தரை கூட விடாம எல்லாரையும் கொல்ல ஆரம்பிக்கிறான். ஆனா மறுபடியும் அவனை கொன்னுடுறாங்க. இருந்தாலும் மீதி இருக்க ரிங்கோட பவர் மூலமா மறுபடியும் அவனுக்கு உயிர் வந்து எல்லாரையும் கொன்னுடுறான். கடைசியில ரெண்டே ரெண்டு ரிங்கு ரிமைனிங் இருக்கும்போது இவன் யாரை கொல்லணும்னு நினைச்சானோ அவன் முன்னாடி ரொம்ப வயசான ஆள் மாதிரி போய் நிக்கிறான். இவனோட பழி வாங்குற முயற்சியால ஒரு ஒரு தடவையும் செத்து பொழைச்சு கடைசியா எல்லா ரிங்கோட பவரையும் யூஸ் பண்ணி ரொம்ப வயசாகும் போது அவனோட பழியை தீர்த்துக்கிறான். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சூப்பு கடைக்கு போய் அந்த பாட்டிக்கிட்ட 60 வருஷமா நீங்க இந்த சூப் செய்யறேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு இந்த சூப் ஒர்த்தான்னு கேட்கறான். ரொம்ப வயசாகி இருக்கிற இவன் யாருன்னு கண்டுபிடிச்ச அந்த பாட்டி அதுக்கு பதில் நீயே சொல்லு அப்படின்னு சொல்றாங்க.